Oh, sorry sir.
களப்பணி செய்யணும், உயிரை கொடுக்கணும், வீடு வீடா போகணும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
வெறி பிடிச்ச நாய் போல வேலை செய்யணும், வெறி பிடிச்ச நாய் போல. ஒரு ஒரு வீடு அந்த ஏரியால பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்காள இல்லாம ஒருத்தனை விடக்கூடாது. போய் கேட்கணும், உட்காரணும், மண்டி போடணும், கேட்கணும், சொல்லணும், சண்டை போடணும்.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாரு.
இவ்வளவு விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம்?
நக்கல்யா அவனுக்கு.
எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம், எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம், எப்படிப்பட்ட தலைவன். இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கான். இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருந்தான்னு கம்ப்ளைண்ட் இருக்கா?
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
எதுக்குமா சங்கட பண்ண ஓட்டு கேட்கறது? நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் ஓட்ட. நெஞ்ச நிமிர்த்தி எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும். தமிழகத்துல செஞ்சிருக்கோம்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல. மூளை முறுக்கெல்லாம் கட்சி சென்றிருக்கிறது. நம்முடைய நலத்திட்ட பணிகள் செல்லாத இடம் கிடையாது.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
தாய்மாரிலிருந்து மகளிரிலிருந்து எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கோம், எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கோம்.
அரவக்குறிச்சியில் அவர் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். ரெண்டு லட்சம் ஓட்டு கொடுத்ததா தகவல் உண்டு. இருபது கோடி ரூபாய் கொடுத்தும் வெற்றி கிடைக்கலங்கிற கசப்பு கூட அவருக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கலாம்.
பாரபட்சம் எங்கேயும் பார்க்கவில்லை. அனைவரையும் மனிதர்களாக மதித்து மோடிஜி வளர்க்கிறது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இந்த மனுஷனுக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கோட்டர் பாட்டில சொருவிட்டு போறான்.
சார் அழ விடுறான், அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்குல போந்துக்கிறான்.
மோடிஜியை ஓட்டு கேட்கறதுக்கு நான் எதுக்குங்க தலையை கீழே போட்டுட்டு போனோம்? எதுக்குங்க தலையை கீழே போட்டு போனோம்?
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதான்.
ஊழல்ங்கிற பிரச்சனையில எங்கேயாவது சிக்கி இருக்கிறாங்களா கடந்த பத்து ஆண்டுகள்ல பாஜகவை சேர்ந்த?
பாஜகவினுடைய ஊழலை பற்றி சொல்லிதான் ஆகணும்னா இப்பயே சொல்லிடுறேன், பட்டியல் படிக்கிறேன். டெல்லி டு ஹரியானாவுக்கான சாலை அமைக்கக்கூடிய விரைவு சாலை அமைக்கிறதுக்கு துவாரகா அதிவிரைவு சாலை அமைக்கக்கூடிய சாலைக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடி என்று அவங்க சொல்லியிருக்காங்க எஸ்டிமேஷனை. ஆனால் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதை சிஏஜி ரிப்போர்ட் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறது, நாடாளுமன்ற அவையில வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஏதாவது குற்றச்சாட்டு இல்லையா? இருநூத்தி ஐம்பது கோடி எப்படி வந்தது? டிபிஆர் அப்ரூவல் இல்லாம பதினெட்டு கோடி இருந்தது, எப்படி இருநூத்தி ஐம்பது கோடியா மாறுச்சுன்றது முதல் கேள்வி இல்லையா? இது பெரிய ஊழல் இல்லையா? ஊழல் இல்லைன்னு சொல்லுவீங்களா?
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்காய் பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா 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 இருங்க இருங்க இருங்க.
காங்கிரஸ் ஆட்சி காலத்து ரஃபேல் போர் விமானம் டீல் பேசினா இல்லையா? ம் எழுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு நூத்தி இருபத்தி ஆறு போர் விமானம் வாங்குறதா டீல் பேசினோம். ஆனா எங்க மோடிஜி ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ணார் தெரியுமா? நூத்தி இருபத்தி ஆறு போர் விமானம் எல்லாம் வேண்டாம், முப்பத்தாறு குடும்பம் அப்படின்னு குறைச்சு தன்னுடைய இறக்க குணத்தை காட்டினார்.
அக்கா, மக்கள் பணம் எல்லாம் வீணா போச்சே.
இந்த இடத்துல நீங்க எங்க மோடிஜியோட இறக்க குணத்தை தான் கவனிக்கணும்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
மோடி கொடுத்த வாக்குறுதிகளை பற்றி இவங்க பேசுறதே இல்லை. ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புனாரு, கொடுத்துட்டீங்களா? படித்த பட்டதாரி இளைஞர்களை பக்கோடா வைக்க சொல்லிட்டீங்க. நாங்கள் வந்தால் லிட்டர் பெட்ரோலை நாற்பது ரூபா ஆக்குவோம், நீங்கள் நூறுரூவா ஆக்கி விட்டீங்க. டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பை ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாயாக மாற்றுவோம் நாங்கள். சிலர் சிலர் நாற்பது ரூபாய் மாற்றுவாங்க. நாங்கள் இன்னைக்கு வரலாறு காணாதோம் நூறு ரூபாய் நோக்கி போயிட்டு இருக்கு. தங்கத்தின் விலை எங்கேயோ போயிடுச்சு. சாப்பிட்ற அரிசிக்கு கூட வரியை போட்டீங்க. இப்போ கடைசியாக சிலிண்டர் விலை ஐம்பது ரூபா மோடி தான் ஏற்றினார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றலை. ஏற்றிக்கிட்டே ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. அதெல்லாம் யாரும் நம்ம கேள்வி கூட கேட்கறது இல்லை. எல்லை பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னார். மன்மோகன் சிங் ஆட்சியில் டெல்லி பலவீனமாக இருப்பதால் எல்லை பலவீனமாக இருக்கிறது என்று சொன்னார். நீங்கள் வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு நூற்றி முப்பது நம்முடைய இந்திய பிரஜைகளை நாம் பயங்கரவாதத்திற்கு பலி கொடுத்திருக்கிறோம். பாகிஸ்தான் அத்துமீறி நம் தேசத்திற்குள் நுழைந்து அட்டூழியம் செய்கிறது இல்லையா? பாகிஸ்தானுடைய கொட்டத்தை அடக்க வேண்டியது என்னுடைய பிரதமர், நம்முடைய பிரதமருடைய கடமை நான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம நாற்பத்தி நாலு அப்பாவி புல்வாமாவில் அப்பாவி வீரர்களை பலி கொடுத்தோம். அதை பற்றி சுப்கரோ, நீ பேசாதே என்று சொன்னார் மோடி என்று யார் சொல்றா? ஆளுநர் சொல்கிறார். இந்திய பொருளாதாரம் இன்னைக்கு பின்னோக்கி போயிருக்கிறது.
இவங்க சொன்ன முக்கிய முக்கியமான டீசல் விலை, பெட்ரோல் விலை, கேஸ் மானியம்
ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபா குறைத்தார். அதன் பிறகு பெட்ரோல் விலையை ஏற்றி கொண்டு போய் விட்டது மோடி தான். தமிழ்நாடு அரசு எங்கேயுமே ஏற்றலை. இந்த நிமிடம் வரைக்கும் தமிழ்நாடு அரசு எங்கேயும் ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காங்களே தவிர ஏற்றலை. இப்போ கடைசியாக சிலிண்டர் விலையை ஐம்பது ரூபா மோடி தான் ஏற்றினார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றலை.
எல்லாம் நீங்க நார்மலா பாருங்க. இந்த நாலரை வருஷத்துல நீங்க எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு தயவு செய்து, நாங்க நிறைய பண்ணிட்டோன்றது வேற விஷயம், இதெல்லாம் பண்ணினோம்ன்றது சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆவின் பால் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபா குறைத்தார். இது ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கினார். மகளிர் உரிமை தொகை கொடுத்தார். புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்று மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வி உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். இது சொன்ன திட்டம். அதே மாதிரி சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஒரு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையை இரண்டு ஆண்டுகளுக்குள் கட்டி முடித்தார். மதுரையில் ஒரு மிகப்பெரிய நூலகம், மாவட்டந்தோறும் வந்து நியோ டைடல் பார்க். இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டினுடைய பொருளாதார விகிதம் அதிகம், ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு. மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எழுவர் விடுதலையை குறிப்பிட்டாங்க, சாத்தியப்படுத்தி காட்டிட்டாங்க. திட்டங்கள் அடுக்குன்னா நிறைய வந்து நம்ம வந்து என்னெல்லாம் செஞ்சாங்கிறத அடுக்கிக்கிட்டே போகலாம்.
அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் பட்டியல் சமூகத்து மாணவர்களுக்காக மட்டும் கொண்டு வரப்பட்ட திட்டம். கடந்த ஆண்டு மட்டும் நூற்றி எழுபத்தி ஒரு பட்டியல் சமூகத்து மாணவர்கள் உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாடு அரசின் நிதி உதவியால் சேர்க்கப்பட்டு படிக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வளவு திட்டங்கள் நம்ம
நான் முதல் நான் முதல்வன் திட்டத்துல யூபிஎஸ்சி எக்ஸாம்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாணவன் நான் முதல்வன் திட்டத்தில் படித்த ஒரு சாமானிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாணவன் முதலிடத்துல வந்திருக்கிறான். ஐம்பது பேர் யூபிஎஸ்சி தேர்வை கிளியர் பண்ணியிருக்கிறாங்க.
கிளியர் பண்ணியிருக்காங்க.
இது எல்லாமே சாத்தியப்படுத்தப்பட்ட திட்டங்கள். ரைட்.
நீங்க பல நாட்டுக்கு போனீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுத்துன்னு வரேன்னு, எவ்வளவு பணம் உள்ள வந்தது, எவ்வளவு புது புது நீங்க புது புது கம்பெனிஸ் இங்க வந்திருக்காங்க, எவ்வளவு நீங்க வேலை வாய்ப்பு நீங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் தாங்க வந்து பேசணும்.
இது இதுக்கெல்லாம் டிஎம்கே வந்து பட்டியல் தரணும், என்ன செஞ்சிருக்காங்கன்றது சொல்லணுன்ற கேட்கறது நியாயம் தானே சார்?
இதுக்கு இதுக்கான இதுக்கான டேட்டாவே இல்லையே.
ஆனா சேம் டைம் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நோக்கி அந்த கேள்விகள் கேட்பாங்கல்ல, நீங்க என்ன இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தீங்க, எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாக்கி.
காவிரி மேலாண்மை வாரிய தீர்ப்பை நீங்க அஞ்சு வருஷம் கடப்புல போட்டு வச்சீங்க. ஏன்னா அன்னைக்கு அதிமுக அந்த பெயர் வரும்னு சொல்லி நீங்க மாநில உரிமை பேசக்கூடிய நீங்கள் அதை நீங்க வெளில விடல.
இன்னொன்னு அவர் வந்து சார் சொல்லுகின்ற பொழுது காவிரி மேலாண்மை வாரியத்தை பற்றி சொன்னார். காவிரி மேலாண்மை வாரியம் அப்படிங்கிறது நீங்க வந்து காவிரி நடுவர் மன்றம் அமைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பை அப்படியே உறுதி செய்தது உச்சநீதிமன்றம். அதுல பெங்களூரு நகரத்தினுடைய குடிநீர் தேவைக்கு மட்டும் சில டிஎம்சி தண்ணீரை கொடுக்கணும், மீதி எல்லாமே தமிழ்நாட்டுக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க. அது திமுகவிற்கும் முத்தமிழர் டாக்டர் கலைஞருக்கும் கிடைத்த வெற்றி. ஆனால் அதில் வரலாற்று துரோகத்தை செய்தவர் மோடி, பாஜக.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
என்னன்னு கேட்டீங்கன்னா உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டது என்ன தெரியுமா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்திட வேண்டும். எனக்கு அந்த ரிப்போர்ட் இன்னமும் படிச்சிருக்கிறேன், முழுக்க படிச்சிருக்கிறேன். நான் இப்போ புதிய தலைமுறையில் இருந்தேன். அந்த ரிப்போர்ட் தளபாடமாக பக்கம் வாரியாக ஞாபகம் இருக்கு. பிராக்கெட்ல போட்டிருந்தாங்க காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு அப்படின்னு போட்டுட்டு பிராக்கெட்ல பக்ரா பயஸ் மேனேஜ்மெண்ட் போர்டு மாதிரின்னு ஒரு மாடல் வேற கொடுத்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு அதை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா மெக்கானிசம் ஸ்கீம்ங்கிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. இவங்க கொஞ்சம் கூட கூச்சமின்றி நீர்வளத்துறை செயலாளர் மூணு நாள்ல அமல்படுத்திருந்தாங்க. எங்களுக்கு இதுக்கு அர்த்தம் புரியல, இங்கிலீஷ்ல இருக்குன்னு போய் கேட்டாங்க நீதிமன்றத்தில். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொன்னது நீதிமன்றம். இவர்கள் அமைத்து கொடுத்தது காவிரி மேலாண்மை ஆணையம். ஆணையம் பல்லில்லாத ஒன்று, சட்ட திறக்கிற அதிகாரம் ஆணையத்தில் கிடையாது. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அமைதிதான் காத்தார். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அமைதிதான் காத்தார்.
நீட்டு காந்தி செல்வன் அவர்கள் நீட்டை முதல் முதல்ல இந்த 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 நீட் வருவதற்கான காரணமான இருந்தது திமுக. காந்தி செல்வன் தான் அன்னைக்கு இணையமைச்சர் சுகாதார இணையமைச்சர், அவங்க எடுத்துட்டு வந்த நீட்டு தான்.
நீட்டு கொண்டு வரப்பட்டது திமுக ரொம்ப நாளா சொல்லிருக்காங்க. அது விரும்பிய மாநிலங்களுக்கு, விரும்பாத மாநிலங்களுக்கு நீட்டு கிடையாது என்பதுதான் காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டு. ஆனால் அதை சட்டமாக்கியது ஐஎம்ஏவை வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவாக மாற்றி நீட் எல்லோருக்கும் என்று சட்டமாக்கியது பாஜக. அதில் தான் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. பாஜக ஆட்சியில தான் தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டு வந்துச்சு. அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி, அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி.
நீங்க என்ன வந்து நீங்க வந்து சொன்னீங்க, நாங்க ஒரே எங்களுக்கு மந்திரம் தெரியும், எங்களுக்கு ஒரே கையெழுத்தில் நாங்கள் நீட்டை நாங்கள் ரத்து செய்வோம். நீங்க உங்களால என்ன பண்ண முடிஞ்சது? உங்களால தெரு தெருவா போய் இன்னைக்கு நீங்க அறுபது அறுநூ அறுபது லட்சம் கையெழுத்தை வாங்கி எங்கேயோ குப்பையில போட்டு வந்துட்டீங்க. நீங்கள் வெறும் நாடகம் ஆடுறீங்க.
இவர்களுடைய அதிகாரத்து வரம்பிற்குள் வராத எல்லா வாக்குறுதிகளையும் நீங்க எவ்வளவு கிளவரா சொன்னார் பாருங்க சார். நீட்டை வந்து அதாவது சட்டமன்ற மசோதா நிறைவேற்றி அனுப்பியாச்சு, போ எல்லாம் பண்ணியாச்சு. நீங்க ஒப்புதல் கொடுக்க வேண்டியவங்க கொடுக்க மாட்டீங்க. கொடுக்காம கையில வச்சுக்கிட்டு அவன் பாரு அவனால முடியல பாரு, அவனால முடியல பாரு, அவனால முடியல பாருன்னா சார் நீங்க இது இது என்ன மாதிரியான மாநில.
பட் நம்ம
ஆனா இப்ப அந்த சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டியது யார் சார்? மரியாதைக்குரிய நம்முடைய குடியரசுத் தலைவர், மாண்புமிகு குடியரசுத் தலைவர். நான் வந்து மோடியினுடைய திட்டங்களை எதிர்க்கலாம், அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஆனா நானே இப்ப சொல்றேனே, நாளைக்கே நாடாளுமன்ற இரண்டு அவைகளில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை குடியரசுத் தலைவர் நிறைவேற்ற மாட்டேன்னு வச்சுட்டாருன்னு வைங்க சார், ஜனநாயகத்துக்கு பேராபத்து. நீங்க எப்படி இப்படி சொல்ல முடியும்? அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. நான் திருப்பி சொல்றேன், தெளிந்த பார்வையோடு நம்ம பேசலாம், விருப்பு வெறுப்பின்றி பேசலாம். மேம்பட்ட ஒரு வாதமாக இந்த அவை இருக்குங்கிற நம்பிக்கை நான் அந்த வாதங்களை வைக்கிறேன். நான் பாஜக, திமுக, அதிமுக இல்லை, நாளைக்கு காங்கிரஸ் வரலாம், பாஜக வரலாம், இங்க அதிமுக வரலாம், அது வேற. ஆனால் சட்டம், நாடாளுமன்றத்துக்கு என்று வகுக்கப்பட்ட சட்டங்கள், சட்டமன்றத்துக்கு என்று வகுக்கப்பட்ட சட்டங்கள், இவையெல்லாம் நமக்கு இருக்குதா இல்லையா? அப்ப நீங்க நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தர மாட்டேன் என்று சொன்னால் நீங்க மோடியை போய் அப்ப கேட்பீங்களா, என்ன ஆச்சு அவ்வளவுதானா அப்படின்னா? அது எப்படி அவர் நிறைவேற்றிட்டாரு, ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கொடுக்கல. அதே சிக்கல் இங்க இருக்குது. சோ இதெல்லாம் வந்து பறந்துபட்டு பேச வேண்டிய வாதங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு சார்,
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர வேற யாரும் பார்க்கல வச்சு.
ரைட். இன்னைக்கு வந்து நீங்க சொன்னதை நீங்க மாத்திட்டீங்களே அப்படின்னு நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, இன்னைக்கு சொன்னீங்களா சொன்னாரு. நீங்க தான் சொன்னீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பவர்கள் அர்பன் நக்சல்ஸ், பிளவுபடுத்துகிறார்கள். பேசியவர் மாண்புமிகு பிரதமர். இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க சொல்லலையா? சரி.
ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் சொத்து வரியை நிச்சயமாக உயர்த்த மாட்டோம் என்று சொன்னது.
அப்புறம் சொத்து வரி உயர்வை பற்றி சொன்னார். நான் டேட்டாவோட தரேன், ஆதாரத்தை உங்களுக்கு தரேன். மரியாதைக்குரிய வேலுமணி அவர்கள் இங்கே அமைச்சராக இருந்த பொழுது ஒன்றிய அரசு இதுக்குன்னு ஒரு கமிட்டி அமைச்சு ஒவ்வொரு மாநிலத்தில் கூடிய அமைச்சர்களையும் கூப்பிட்டு அதுல வேலுமணி கலந்து கொண்டார். அன்றைக்கு பாஜக சொல்லியது, நீங்க ரிவைஸ் பண்ணியே ஆகணும், சொத்து வரிகளை ஒவ்வொரு ஆண்டும் ரிவைஸ் பண்ணி ஆகணும். அதை ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு வந்தவர் வேலுமணி. அந்த குழுவில் இருந்தவர் வேலுமணி. நல்லா புரிஞ்சுக்க, அந்த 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 குழு அதுல இருந்தவர் வேலுமணி.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.